தோற்று போய் இந்த சமுதாயம் காண விரும்புகிறது. ஆனால் நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள் என்று தேவன் மறுபடியுமாய் தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதில் பார்க்கும் பொழுது நம்முடைய நிலைமை முதல்ல கைவிடப்பட்ட தேசத்தை போல் இருந்தது, கைவிடப்பட்ட ஸ்திரியை போல இருந்தது. ஆமா ஆமா இளம் வயதில் விவாகம் பண்ணிவிட்டு தள்ளப்பட்டவளை போல் இருந்தது. ஆனாலும் அப்படிப்பட்ட நம்மை கர்த்தர் அழைத்தார். இந்த நாளில் உங்களை அழைச்சிருக்கிறார் சார், உங்களை அழைச்சிருக்கிறாரு. நிச்சயம் உங்க ஜெபத்துக்கு பதில் தருவாரு. ஜெபம் கேட்கப்படுவது கேட்கப்படவில்லைன்னு சொல்லி ஆமா அவரை விட்டுறாதீங்க. ஆமா அவரை விட்டுறாதீங்க. அவரை தேடினால் கண்டடைவீர்கள், தேடினால் தென்படுவார். ஆமா அவர் தேடினால், ஆமா அவர் விட்டு விட்டால் அவர் உங்களையும் விட்டு விடுவார். அப்படிதான் வசனம் சொல்லுது, வார்த்தை சொல்லுகிறது. அவரை விட்டுட்டா என்ன போறாரு அப்படிலாம் இல்லை, அவர் விட்டுறக்கூடாது. ஆமா மரணம் வரை, ஆமா அவரை விட்டுறக்கூடாது. மரணம் வரை அவரை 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 பின்தொடர வேண்டும், அவரோடு கூட இருக்க வேண்டும். ஆமா ஆமா என் மேல் பரந்த கொடி அவருடைய நேசமே. ஆமா அவர் என்னை விருந்து சாலைக்குள்ளாக அழைத்து சென்றார். மரண வீட்டுக்குள்ள அல்ல, விருந்து சாலைக்குள்ளாக என்னை அழைத்து சென்றார். விருந்து சாலை என்பது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட இடம். ஆமா ஒரு நல்ல, ஆமா ஒரு நல்ல அட்மாஸ்பியர், ஆமா ஒரு நல்ல கால சூழ்நிலை, அதுக்குள்ளாக உங்களை அழைத்து போகிற அந்த காலை வேளையில இந்த செப்டம்பர் மாதம் உங்களை விருந்து சாலைக்குள்ளாக அழைத்து செல்லுகிறார். விருந்து சாலை என்பது ஆசீர்வதிக்கப்பட்ட இடம். ஆமா ஆசீர்வாதத்தின் ஊற்று. ஆமா அந்த இடத்துல ஒரு பற்றாக்குறை அல்ல, அந்த இடத்துல எல்லாரும் உணவு உண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஆசீர்வாதம் நிறந்து காணப்படுகிறது. இந்த நாள்ல ஓ கைவிடப்பட்ட சூழலில் இருக்கிறேன்.